கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தீமை வேண்டாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்மை சுற்றிலும் பலவிதமான தீமையான காரியங்கள் நடைபெறலாம். நமக்கு துரோகம் செய்கிற காரியங்கள் ஏற்படலாம். நம்மை ஏமாற்றுகிற சம்பவங்கள் நம்மை சுற்றிலும் பணிபுரியும் ஸ்தலத்திலோ குடும்பத்திலோ சமுதாயத்திலோ நமக்கு ஏற்படலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் அந்த தீமைக்கும் துரோகத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் பதிலளிக்கிறவர்களாய் எதிர்த்து நிற்கிறவர்களாய் இருக்கக்கூடாது என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்று ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று போதிக்கிறார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் தீமைக்கு தீமை செய்யாமல் அந்த தீமையை நன்மையால் வெல்ல வேண்டும் என்று ரோமர் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். தீமைக்கு தீமை செய்தால் நமக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? தீமை செய்பவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் அவரது செயல்களின் மூலமாகவே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரோடு பந்தியில் அமர்ந்திருந்த சீடர்களில் ஒருவன் முத்தம் செய்து ஆண்டவரை காட்டி கொடுக்கிறான். அந்த யூதாசை பார்த்து ஆண்டவர் அவனுக்கு பதிலுக்கு தீமை செய்யாமல் சிநேகிதனே என்று அவனை அழைக்கிறதை பார்க்கிறோம். நன்மை செய்கிறவராய் அந்த வார்த்தை கூறப்படுகிறதை பார்க்கிறோம். அதே போல மறுதலித்த பேதுருவையும் அவர் மன்னிக்கிறதை பார்க்கிறோம். அவரை கெத்செமனே தோட்டத்தில் அழைத்து கொண்டு செல்வதற்காக வந்த காவலரின் காதை வெட்டிய போதும் ஆண்டவர் அவனுக்கு அந்த காதை மீண்டுமாய் ஒட்ட வைத்து அற்புதம் செய்த காரியங்களை பார்க்கிறோம். தீமை செய்பவர்களுக்கும் நன்மை செய்கிறவராகவே ஆண்டவர் சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். தீமைக்கு தீமை செய்யாமல் தீமைக்கு நன்மை செய்தார். தீமையோடு எதிர்த்து நிற்கவில்லை. ஆகவே நமக்கும் எதிராக வருகிற தீய காரியங்களுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டாம். அப்படிப்பட்ட தீயவர்களுக்கும் நன்மை செய்வது அவசியமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய பணியை இந்த உலகத்தில் செய்த ஒவ்வொரு மனிதர்களும் அப்படிதான் செயல்பட்டார்கள். தீமையோடு எதிர்த்து நிற்கவே இல்லை. அன்னை தெரசா போன்ற ஊழியம் செய்த பிள்ளைகளும் பலவிதமான தீமைகள் அவர்களுக்கு வந்தாலும் அந்த தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மை செய்கிறவர்களாய், அந்த தீமைக்கு எதிர்த்து நிற்காமல் மன்னித்து போகிறவர்களாய் வாழ்ந்தார்கள். ஆகவே இன்றும் நாம் அவர்களை குறித்து தியானிக்கிறோம். ஆகவே நமது வாழ்க்கையிலும் சிறு சிறு தீமையான காரியங்கள் ஏற்படும் போது நாம் கலங்க அவசியமே இல்லை. கர்த்தர் பாதத்தில் எல்லாவற்றையும் வைத்துவிட்டு அவர் நமக்கு காட்டி சென்ற வழியில் நடப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று இந்த நாளிலும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, பலவிதமான தீமைகள் எங்களை சுற்றி வந்தாலும் அந்த தீமையை நாங்கள் நன்மையால் வெல்வதற்கு எங்களுக்கு பலன் தாரும். உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால், உம்முடைய அன்பினால் எங்களை நெருக்கி ஏவியருளும். உம்மை போல் வாழ கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.